வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு செட்டிநாடு காட்டன் சாரீ தான். சாரீ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பியூர் காட்டன் சாரீ. இது செட்டிநாடு காட்டன் சாரீ. இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. அழகான ஜரி பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதில் என்னென்ன பார்டர் டிசைன் இருக்குது, என்னென்ன கலர் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நாம பார்க்குற சாரீ செட்டிநாடு காட்டன் சாரீ. இது காஞ்சி பார்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது காஞ்சி சில்கில் எப்படி பார்டர் வருமோ அதே மாதிரி பார்டர் டிசைன் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு பட்டு சாரியோட லுக்கில் தான் இந்த காட்டன் சாரீ இருக்கும். இது பியூர் காட்டன் சாரீ, ஆனாலும் இது ஒரு பட்டு சாரியோட லுக்கில் இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு கோயிலுக்கோ போறீங்கன்னா தாராளமாக இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். உங்க வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த சாரியை வாங்கி கொடுக்கலாம். இது ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ. அதனால இது ரொம்ப சாஃப்டா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதுல வந்து பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸ் இருக்கு. இந்த சாரீ வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ மீட்டர் இருக்கும். சாரீக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டரும் பிளவுஸுக்கு செவன்டி சென்டிமீட்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீல பல்லுல டசலும் போட்டு கொடுத்துருவாங்க. அதனால இதுக்கு உங்களுக்கு பெருசா வேலை இல்லை. பிளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணி நீங்க தாராளமா வேர் பண்ணிக்கலாம். இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். பார்டர் டிசைனுமே ட்ரெடிஷ்னலான ஒரு பார்டர் டிசைன் தான். ஏன்னா செட்டிநாடு காட்டன் சாரீங்கிறதுனால ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ அப்படிங்கிறதுனால அது எல்லா விதத்துலையுமே ட்ரெடிஷ்னலாகவே இருக்கும். இப்போ இந்த மாதிரி பார்டர் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது கீழே வந்து பிளெயின்ல இருக்கும், நடுவில் மட்டும் ஒரு குட்டி பார்டர் இருக்கும். அது பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இது ரெட்டப்பட்ட பார்டர். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பார்டர்ல இருக்கும். அதை நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்லை பிடிச்ச டிசைனோ மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டு ரெண்டுல இருந்து மூணு நாளைக்குள்ள சாரீ உங்க கைக்கு வந்துடும். சாரீ உங்க கைக்கு வந்ததும் நீங்க ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அதாவது பார்சல் ஓப்பன் பண்ற வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருக்குது, அப்படி இல்லைன்னா டோட்டலா கலர் சேஞ்ச் ஆகி வந்தது, இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா வராது. ஒருவேளை வந்துச்சுன்னா நாம வீடியோ பார்த்துட்டு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க வீடியோ இல்லாம ரீப்ளேஸ் பண்ண கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. அதே மாதிரி ஆஹ் உங்களுக்கு என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வாங்குற வேணும் அப்படிங்கிறத நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற அந்த லைக்கும் கமெண்ட்டும் தான் நம்ம சேனலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. அது எனக்கு இன்னுமே என்னோட வளர்ச்சியை அதிகமாக்கும். அதுக்கு நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நீங்க இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்க சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி.
ஓ, இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களும் இதே மாதிரி ஏதாவது கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு தேடிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு சப்போர்ட் ஆகும். அதுவும் எனக்குமே ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இதில் கொடுத்துருக்க எல்லா பார்டர் டிசைனுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து இன்னர் பார்டர் வந்து ஸ்மாலாக இருக்கும். அவுட்டர் பார்டர் வந்து நல்லா பெரிய பார்டராக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த டீட்டெயில்ஸ்லாம் இவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்ட்டு. உங்களுக்கு சாரியை பற்றின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, அதோட ரேட்டு என்ன, கிளாத் என்ன, டிசைன் என்ன, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நம்மக்கிட்டையும் மற்றவங்க கிட்டையும் கம்பேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கோ அங்கே தாராளமாக நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து நம்ம சேனல் பேரை வச்சு இன்னும் ரெண்டு மூணு சேனல் என்னையவே அப்ரோச் பண்ணியிருக்கு. அந்த மாதிரி யாராவது அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு மெசேஜ் பண்ணி ஜிபே நம்பர் கொடுத்து பண்ண சொன்னால் பண்ணாதீங்க. நான் டிஸ்பிளேல என்ன நம்பர் கொடுத்துருக்கனோ இதுதான் என்னோட கான்டாக்ட் நம்பரும் என்னோட ஜிபே நம்பரும். இதை தவிர வேற எந்த நம்பருக்கும் நீங்கள் ஜிபே பண்ண தேவை கிடையாது. அப்படி நீங்கள் தெரியாமல் யாருக்காவது பண்ணி ஏமாந்தீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஏன்னா எனக்கு இந்த ஒரு நம்பர் மட்டும்தான் ஜிபே நம்பர் உண்டு, வேற எந்த நம்பரும் கிடையாது. அதனால தயவு செஞ்சு நீங்கள் யாருக்கும் காசு கொடுத்து ஏமாறாதீங்க. இதையும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா ரெண்டு மூணு பேருக்கு இந்த மாதிரி எனக்கு வந்த மாதிரி அப்ரோச்சஸ் வந்திருக்கு. சேம் இதில் இல்லைன்னா Divyakavi tex டூ அந்த மாதிரிலாம் போட்டு வராங்க. கண்டிப்பாக அதில் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.